போலீஸ் வலையமைப்புக்குள் ஊடுருவிய செவ்வந்தி, அடைக்கலம் கொடுத்த கான்ஸ்டபிள் கைது. செவ்வந்தி ஆபரேஷன் 4. பாதாள குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்குரிய திட்டமிடலுக்கு இசாரா செவ்வந்தி பயன்படுத்தினார் என கூறப்படும் கையடக்க தொலைபேசி சிக்கியுள்ளது. கம்பஹா பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் தொலைபேசி மீட்கப்பட்டுள்ளது. எனவே அதனை ஆய்வு செய்த பின்னர் மேலும் பல முக்கிய தகவல்கள் அம்பலமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிசாரா செவ்வந்தி, JK பாய் உள்ளிட்ட தரப்புகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் தேடுதல் வேட்டைகளும் கைதுகளும் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய தினமும் தேடுதல் வேட்டை அரங்கேறியது. இதற்கமைய இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என கூறப்படும் நால்வர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் உள்ளடங்குகின்றார். அவர் தனது அத்தையின் வீட்டில் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார் என கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரமே இக்கைது இடம்பெற்றுள்ளது. செவ்வந்தி தலைமறைவாகி இருந்த இடங்கள் மற்றும் சென்ற இடங்களுக்கு அவரை நேற்று நேரில் அழைத்துச் சென்று விசாரணைகள், தேடுதல்கள் இடம்பெற்றன. அதேவேளை கொலை சம்பவம் இடம்பெற்ற பின்னர் 2 மாதங்கள் வரை செவ்வந்தி மத்துகம மற்றும் இத்தேனியா பகுதிகளில் தலைமறைவாகி இருந்துள்ளார். அதன் பின்னரே வெளிநாடு சென்றுள்ளார். உள்ளாட்சி சபை தேர்தல் நடந்த மே மாத காலப்பகுதியிலேயே அவர் வெளிநாடு தப்பிச் சென்றுள்ளார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.